தங்கம் விலை கூடுது குறையுது எதனால்? தங்கம் வாங்க இது ஏற்ற தருணமா? வெள்ளி ஆபரணங்கள் வாங்கலாமா? பலன் தருமா? தங்கம் விலை இப்போது குறைந்தாலும் மீண்டும் உயரும் வாய்ப்பு. சர்வதேச தங்க மதிப்பீட்டாளர்கள் கருத்து. உலக பொருளாதார நிலை, அமெரிக்க டாலரின் மதிப்பு, மத்திய வங்கிகளின் கையிருப்பு மற்றும் புவிசார் அரசியல் பதட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் நம் நாட்டில் தங்கம் விலையில் அதிக ஏற்ற இறக்கம் காணப்படுகிறது. தங்கத்தின் விலை சவரன் ஒரு லட்சம் ரூபாய் வரை எட்டக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் கடந்த சில மாதமாக சவரன் தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாய் வரை சென்றது. சவரன் தொண்ணூத்தெட்டாயிரத்தில் இருந்து படிப்படியாக விலையில் ஏற்ற இறக்கம் காணப்பட்டது. இன்றைய நிலவரப்படி சவரன் தொண்ணூறாயிரமாக விற்கப்படுகிறது.
ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட கிராம் பன்னெண்டாயிரம் ரூபா தொட்டுட்டு தான் இப்போ இந்த ரேட் வந்து கம்மியாக இருக்குது. இது வந்து தற்சமயம் உள்ள ஒரு கரெக்ஷன் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு டூ த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தங்கம் வந்து கிராம் பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஈஸியாக உங்களுக்கு வந்து கேஷ் பண்ணணும், இல்லை ஈஸியாக வந்து நம்ம ஒரு இதை ப்ளெஜ் பண்ணணுன்னாலும் இப்போ பேங்க்கில் எல்லாமே வந்து தங்கத்துக்கு தான் வந்து இப்போ அடகு எல்லாமே கொடுக்குறாங்க. ஆக அவங்களே வந்து இப்போ எட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஒம்பதாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு பேங்க்கில் எல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடகுக்கு அடகுக்குரிய அந்த பொருளோட மதிப்புக்கு வந்து ஒம்பதாயிரம் ரூபா பெர் கிராம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தங்கத்தோட இது வந்து கண்டிப்பாக வந்து ரேட் இது தற்காலிக சரிவு தானே ஒழிய நீங்கள் லாங் ஸ்டாண்டிங் இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரேட் வந்து கூடத்தான் செய்யும். பதினஞ்சாயிரம் ரூபா வந்துடும். பட் வெள்ளி வந்து ஒரு நிச்சயமற்ற ஒரு இது மேடம். வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கிராம் போயிட்டு இன்றைக்கி நூற்றி அறுபத்தி நாலு ரூபா பெர் கிராம் விற்கிது. இது வந்து ரொம்ப அதிகமாக குறைஞ்சிருக்கு. வெள்ளியை வந்து நீங்கள் ஈஸியாக போய் நீங்கள் பை பண்ணிடலாம். பட் நீங்கள் போய் செல் பண்ண போகிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. வெள்ளியை வந்து கேஷ் பண்ணுறது வந்து இல்லை, கண்டிப்பாக வெள்ளியை விட தங்கம் வாங்குறதே புத்திசாலித்தனம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ டைம் இருக்குல்ல மேடம். உங்களுக்கு வந்து ஒரு குறுகிய காலத்தில் நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கே நமக்கு அது தங்கம் தான் ப்ரூவ் பண்ணியிருக்கு. வெள்ளி வந்து ஓரளவு ஏன் பண்ணியிருக்கோம்னா அது திருப்பி வந்து கேஷ் பண்ணுறது வந்து கஷ்டம். இன்கல் பார்த்தீங்கன்னா சார், இப்போ முந்தி வந்து ஒரு ஐம்பது பவுன் வாங்குற அளவு இருக்காங்கன்னா இப்போ வந்து ஒரு முப்பது பவுன் அந்த மாதிரி, அதாவது அந்த கொடுக்குறவோட அளவு வந்து நகையோட இது ஐம்பது பவுன் வாங்குறவங்க இப்போ முப்பது பவுன் தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி தான் வந்திருக்கு உங்களுக்கு. ஆனால் நம்பர் ஆஃப் பெர்சன்ஸ் கூடியிருக்காங்க. அதாவது முந்தி வாங்க முடியாமல் இருந்தவங்கெல்லாம் இப்போ வாங்குறாங்க. அந்த மாதிரி எண்ணிக்கை வந்து நம்ம வாங்குறவங்களோட எண்ணிக்கை கூடியிருக்கு. ஆனால் வாங்குறவங்களோட அந்த அளவு இருக்குல்ல, அது வந்து கம்மியாக இருக்குது. காரணம் விலையேற்றத்தினால வந்து கண்டிப்பாக நடுத்தர மக்கள் தங்க விலையேற்றத்தினால பாதிக்கப்படுறாங்க. அது வந்து மறுக்க முடியாத உண்மை.
சென்னையில் நேற்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த மாதத்தில் மட்டுமே தங்க விலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டன.
வாங்கி வைக்கிறது நல்லது தான். கையில் ரூபா இருந்து பிள்ளைகளுக்கு சேமித்து வைக்கிறதெல்லாம் நல்லது தான். தங்கத்தில் முதலீடு நல்லது தான். பட் வந்து இருக்கிறப்ப சுச்சுவேஷன் பொதுமக்கள் கையில் காசு கனம் இருக்குது. இவ்வளோ கஷ்டத்துலேயும் இவ்வளோ பொதுமக்கள் சேமிக்கிறாங்க.
சேமிக்கிற டிக்கெட்டுக்கே சேமிச்சுறாங்க. சேமிக்க முடியாத ஆளுக வந்து கொஞ்சம் சிரமந்தான் படுறாங்க. அதுவும் ஒரு பிள்ளை வச்சுருந்தா கூட பரவாயில்ல. இப்போ இருக்க காலகட்டத்தில் அதுகளையும் படிக்க வச்சு ரூபா நமக்கு பொருளையும் போட்டு பிள்ளைகள கட்டி கொடுக்குங்கும்போது பெரிய சிரமமாக தான் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் நல்லா நடுத்தர ஃபேமிலி. நாங்கள் எதை வச்சு அதெல்லாம் செய்கிறதுனே எங்களுக்கே யோசனை இல்லை. இப்போ இருந்தே யோசனை பண்ணோம்னா நாங்கள் டென்ஷன் ஆயிடுவோம் தான். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வரும்போது வரும்போது சேர்த்துக்கிறது தான் அவ்வளோ.
முந்தி பவுன் கணக்கில் போட்டாங்க. இன்னும் போகிற காலத்தில் கிராம் கணக்கில் தான் போட முடியும் போல். அந்தளவுக்கு கிராம் விற்கிது, அவ்வளோதான். பொம்பளை பிள்ளை ஒத்த பொம்பளை பிள்ளைக்கே அந்த காலத்தில் ஐம்பது பவுன் அறுபது பவுன் போட்டாங்க. இப்போ கிராம் கணக்கில் ரெண்டு இருபது பவுன் போடுறதே இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆ ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும், பெனிஃபிட் தானே. இப்போ இது இருந்துச்சுன்னா, நம்ம பொருள் இருந்துச்சுன்னா அட அடகு கூட வச்சு நம்ம ஒரு இடம் கூட வாங்குகிறோம், செய்கிறோம், அதுக்காவது யூஸ் ஆகிக்கிறோம். சும்மா காசை வச்சுருந்தோன்னா வேஸ்ட்டாக தான் செலவழிக்கிறோம். அதனால் இதில் இன்ஃபைட் பண்ணுறது நல்லது தான்.
நவம்பர் ஒன்று முதல் ஆறு வரை தங்கம் விலை நிலவரம். நவம்பர் ஒன்று தொண்ணூறாயிரத்து நானூற்று எண்பது, நவம்பர் இரண்டு மாற்றமில்லை, நவம்பர் மூன்று தொண்ணூறாயிரத்து எண்ணூறு, நவம்பர் நான்கு தொண்ணூறாயிரம், நவம்பர் ஐந்து எண்பத்தொன்பதாயிரத்து நானூற்று நாற்பது, நவம்பர் ஆறு மாற்றமில்லை.
இது கூடுதுன்னா அது நம்ம கையில் கிடையாது, பெரிய மார்க்கெட்டோட ரேட்டு. இதுக்கு வந்து முதலீடு பொருள் வந்து நம்ம குறைச்சிக்கிறணும். இது வந்து ஒரு சூதாட்டம் தான். தங்கங்கிறது ஒரு சூதாட்டமான இடம். இதில் நம்ம முதலீட்டை குறைச்சிக்கிறணும். சேமி நடுத்தர மக்கள் வாங்குவது ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா அவங்க வருமானம் கம்மியாக இருக்குது, குழந்தை குட்டி அதிகமாகிடுச்சுன்னா மற்ற செலவுகள் அதிகமாகனால தங்கத்தில் வாங்க முடியாது, கண்டிப்பாக வாங்க முடியாது. தேவைக்கு வாங்கிக்கிறலாம். தங்கத்தில் முதலீடு பொருள் எப்பயுமே புத்திசாலித்தனம் தான், எப்பயுமே குறையாது. ஆறு மாதம் கழிச்சு இன்றைக்கி இன்றைக்கி இந்த இதோட விலை வந்து பன்னெண்டா பதிமூணாயிரரூவா தான் இருக்கும். ஒரு வாரத்தில் ஏறுது இறங்குது. ஆனால் இன்னும் ஆறு மாதம் கழிச்சு இது பதிமூணாயிரரூவா வரும். ரெண்டு வருஷம் கழிச்சு பதினஞ்சாயிரரூவா வரும். இது குறையிறதுக்கு வேலை கிடையாது, கூடுறதுக்கு தான் வேலை இருக்குது. பண்ணலாம், தங்கத்தில் முதலீடு பண்ணலாம். அது வந்து வட்டியும் நம்மக்கிட்டே இருக்கும், அசலும் நம்மக்கிட்டே இருக்கும். இது வந்து ரொம்ப புத்திசாலித்தனமானவே தங்கத்தில் முதலீடு பண்ணுவேன்.
நடுத்தர மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. தங்க விலை அதிகமானதுலேருந்து இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா, போன ஜனவரி மாதம் கணக்கு பண்ணிங்கன்னா ஏழாயிரம் ரூபா இருந்த தங்கம் அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போச்சு. அதனால் பொ பொதுமக்கள், நடுத்தர மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. வியாபாரங்கள் கடைகளுக்கு எல்லாமே கம்மி தான். சின்ன கடைகளுக்கு எல்லாமே வியாபாரம் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வரைக்கும் கம்மி தான். நார்மலாக நடக்கக்கூடிய வியாபாரங்கள் ரொம்ப கம்மி தான்.
இது ஃப்யூச்சரில் எப்படி சார் இருக்கும்?
ஃப்யூச்சர் அதாவது கார்ப்பரேட்டுகளினுடைய வரவு அதிகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன கடைகளுக்கு வந்து பாதிப்பு அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறவங்க, கொஞ்சம் எஜுகேட்டட் ஃபேமிலிக்குள்ளே பெரிய கடைக்கு போகிறாங்க. சின்ன கடைகளுக்கு வியாபாரம் கொஞ்சம் சுருக்கம் தான். இது மேலும் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது சின்ன கடைகளுக்கு. கார்ப்பரேட் கடைகள் வர அதிக வரவுக்கு சின்ன கடைகள் நலிவடைகிறது ஒரு முக்கிய காரணம். தங்கம் வந்து எனக்கு தெரிஞ்சு புத்திசாலித்தனம் தான். எப்போவுமே தங்கம் வந்து புத்திசாலித்தனம் தான். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் சம்பளத்துக்கு வரும்போது ஒரு கிராம் முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. நான் ரெண்டாயிரத்தி ஆறில் கடை வச்சேன். கடை வைக்கும்போது கிராம் எண்ணூறுரூபா.
இன்றைக்கி பன்னிரெண்டாயிரரூவா போயிடுச்சு. இருபதாயிரரூவா வரும்னு எதிர்பார்க்குறோம், எதிர்பார்க்குறாங்க. எப்போ முதலீடு செய்கிறது சேஃப்டி, தங்கத்தில் முதலீடு செய்கிறது சேஃப்டி.
நவம்பர் நான்கு மற்றும் ஐந்து தேதிகளில் தொடர்ச்சியாக விலை குறைந்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் குறைந்து நகை பிரியர்களுக்கு சற்று ஆறுதலை கொடுத்துள்ளது.
இன்றைக்கி உள்ள ஈவர் ஃப்ளக்சுவேஷன் மார்க்கெட்டிங் அப்டேட்டில் வந்து என்ன உங்கள் கையில் இருக்குதோ அதை நீங்கள் வாங்கிக்கிறங்க. இன்றைக்கி வாங்கினது கூட இருக்கும், நாளைக்கு வாங்கினது குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சரி, அதை நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கிறங்க. அதை பண்ணி நீங்கள் பார்த்து ஆறு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இல்லாட்டி கண்ணி கண்ணி நீங்கள் என்ன அப்படின்னு நாங்கள் கஸ்டமருக்கு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி சொன்னதுனால தான் இன்றைக்கி வந்து ரெண்டு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்களாம் வந்து வச்சுக்கிறவங்க இன்றைக்கி வந்து சந்தோஷப்படுறாங்க. அன்றைக்கி நாங்கள் சீட்டு மூலமாக சீட்டு போட்டு அவங்களுக்கு பூராமே நான் நினைச்சிருக்கேன்னா நகை எடு எடுத்து கொடுத்தோம் இன்றைக்கி பூராமே. இன்றைக்கி அதை பார்த்து செஞ்சுருக்காங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கிறனால வந்து போட்டு இன்றைக்கி வாங்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கணும், நல்லா இருக்குது முதல்ல. இது போக என்னென்னா நம்ம வந்து பெர்சனலாக அவங்கள வந்து அவங்கள்ட்ட வந்து அப்ரோச் பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, அந்த அவங்களுக்கு அந்த ஆனந்தம் அவங்களுக்கு இன்றைக்கி கிடைக்குது முதல்ல. ஸோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுறது பெஸ்ட்டு. ரொம்ப நன்றி.
தங்கம் விலை ஏறினாலும் இறங்கினாலும் தங்கம் வாங்குவது பெஸ்ட் தான் என நகை வியாபாரிகள் தெரிவித்தனர். கையில் இருக்கும் சேமிப்பு பணத்தையும் நகையாக மாற்றி வைப்பது, நகை விலை ஏறினாலும் நம் கையில் இருக்கும் தங்கத்தின் விலையும் ஏறிக்கொண்டேதான் போகும் என நகை வியாபாரிகள் கருத்து தெரிவித்தனர். தங்கம் விலை நிலையில்லாமல் இருப்பதால் வெள்ளி நகைகளை வங்கியில் அடகு வைக்க ரிசர்வ் பேங்க் அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் தங்கம் வாங்க வசதி இல்லாதவர்கள் வெள்ளி நகைகளை வங்கிகள், தனியார் நிறுவனங்களில் அடகு வைத்து நிதிச்சுமையை சமாளிக்க வழிவகை ஏற்பட்டுள்ளது. தங்கம் வெள்ளி விலை தற்போது குறைந்திருந்தாலும் எதிர்காலத்தில் மீண்டும் விலை விண்ணை தொடும் என்றே சர்வதேச நகை மதிப்பீட்டாளர்களால் கணிக்கப்படுகிறது.